D J Moral Stories.
Savitha அப்புறம் ஜெயா ரெண்டு பேருமே சரியான கிரிக்கெட் பைத்தியம். அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே கிரிக்கெட் விளையாடிட்டே இருப்பாங்க. ஜெயா சவிதாவை நினைச்சு ரொம்ப பொறாமப்படுவா. ஏன்னா எல்லாரும் சவிதாவை தன்னோட டீம்ல சேர்த்துக்க ஆசைப்படுவாங்க. எப்பெல்லாம் டீமா விளையாட ஆரம்பிக்கிறாங்களோ ஜெயா கேங்,
இத பாரு சவிதா, நான் பஞ்சாயத்து தலைவரோட பொண்ணு. அதனால இந்த டீமுக்கு நான் தான் கேப்டனா இருப்பேன்.
ஆனா நான் ரொம்ப நல்லாவே பேட்டிங் பண்ணுவேன் ஜெயா.
உன்னோட அப்பா எங்க இடத்துல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால கேப்டன் நான் தான். இல்லனா இந்த கேம் விளையாட முடியாது.
இல்ல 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 வேண்டாம், பரவாயில்ல, நீயே கேப்டனா இருந்துக்க. ஆனா விளையாட முடியாதுன்னு சொல்லாத.
கிராமத்துக்கு வந்த கிரிக்கெட் கோச் சவிதா விளையாடுறத பார்த்ததும் அவர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசினாரு.
ரொம்ப நல்ல பிளேயர். அவங்களுக்கு கொஞ்சம் கைடன்ஸ் கொடுத்தா கண்டிப்பா நல்ல இடத்துக்கு போயிருவாங்க. அவங்க ஒரு மாசத்துக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா நல்லா இருக்கும். நான் இந்த கிராமத்துல இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஃப்ரீ கோச்சிங் தரேன்.
என் பொண்ணு ஜெயா கூட ரொம்ப நல்லா விளையாடுவா. ஒருவேளை உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா, இல்ல சவிதா தான் நல்லா விளையாடுவான்னா, நீங்க தாராளமா அவகிட்ட போய் பேசுங்க.
தலைவரே, ஜெயா நல்லா தான் விளையாடுறா. ஆனா சவிதாவோட விளையாட்டு வித்தியாசமா இருக்கு. நான் அவகிட்ட பேசுறேன். சவிதா, நீ ரொம்ப நல்லா விளையாடுற. கிராமத்திலேயே விளையாடணும்னு நினைக்கிறியா, இல்ல நாட்டுக்காக விளையாடி பேர் வாங்கணும்னு ஆசைப்படுறியா?
நான் பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அதுக்காக என்னென்ன செய்யணும்னு எனக்கு சுத்தமா தெரியல.
முதல்ல நீ ரெஜிஸ்டர் பண்ணணுமா? அதுக்கு நீ ஆயிரத்தி ஐநூறு ரூபா பணம் கட்டி ஆகணும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்து என்ன பாரு.
அடுத்த நாள் காலையில சவிதாவோட அப்பா வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது,
அப்பா, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வேணும். கிரிக்கெட் டீமோட செலெக்ஷன் நடக்குது. ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக பணத்தை டெபாசிட் பண்ணியாகணும்.
நீ என்ன பைத்தியமா? நீ ஒரு பொண்ணு. இந்த கிராமத்துல அந்த அளவுக்கு வசதியும் இல்ல. நீ இப்படி பெரிய பெரிய கனவெல்லாம் கண்டா அதுக்கான பணத்தை நாம தான் ஏற்பாடு பண்ணி ஆகணும்.
அப்பா, நான் ஹைஸ்கூல்ல நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆயிருக்கேன். இனிமேலும் உங்க பேரை நான் காப்பாத்துவேன் பாருங்க. எனக்கு கிரிக்கெட் விளையாடுறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளீஸ்பா.
இது பாருமா, உனக்கு தெரியும்ல, நான் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு. அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு நம்ம வயித்தை நிரப்புறதே பெரிய விஷயமா இருக்குமா. என்ன வற்புறுத்தாத. நான் ஏற்கனவே பிபி பேஷண்ட்டு. என் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா.
அப்பா சொன்ன வார்த்தையை கேட்டதும் சவிதா ரொம்ப வருத்தப்பட்டா. அப்பா போனதுக்கு அப்புறம் சவிதா யோசிக்க ஆரம்பிச்சா.
கிரிக்கெட் என்னோட கனவு. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். அதுக்காக நான் எவ்வளவு கடுமையா உழைக்கவும் தயாரா இருக்கேன்.
இதை யோசிச்சுக்கிட்டே சவிதா கிராமத்தோட தலைவர் வீட்டுக்கு போனா. தலைவரோட மனைவிய பார்த்து சொன்னா,
அத்தை, எனக்கு வீட்லயே இருக்கிறதுக்கு போர் அடிக்குது. நான் உங்க ரெண்டு குழந்தைகளுக்கும் டியூஷன் எடுக்கட்டுமா சொல்லுங்க? அதுக்கு பதிலா நீங்க எனக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுங்க.
என்னடி, உங்க அப்பா கொண்டு வர பணம் வீட்டு செலவுக்கு பத்தலையா? நீ இப்ப சம்பாதிக்க வந்துட்ட? அட நீ கிராமத்து பொண்ணு, வீட்ல இருக்க கத்துக்க. அதான் வந்துட்டல்ல, கிச்சன்ல இருக்க சாமான்லாம் கழுவி வச்சுட்டு போ. இன்னைக்கு என் இடுப்பு பயங்கரமா வலிக்குது.
பணத்துக்காக ஆசைப்பட்ட சவிதா எல்லா வேலைகளையும் சீக்கிரமாவே செஞ்சு முடிச்சிட்டா. மறுபடியும் தலைவரோட மனைவிய பார்க்க வந்தா. ஜெயா அவளை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டே சொன்னா,
அட நீயா? நீ கிரிக்கெட் டீம்ல சேர்ந்து பெரிய பிளேயர் ஆக போறேன்னு கேள்விப்பட்டேனே.
வருங்கால கிரிக்கெட் பிளேயர் என்ன எங்க வீட்ல வந்து அடுப்படியில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க?
சவிதா ஜெயா சொன்ன எந்த ஒரு வார்த்தையையும் அவ காதுலயே வாங்கல. அவ மனசுல இருந்த ஒரே விஷயம் அவளுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதான்.
அத்தை, நான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டேன்.
சரி, வேலையை முடிச்சிட்ட, அதுக்கு இப்ப நான் என்ன பண்றது? என் தலைமையில உட்கார்ந்து ஆடப்போறியா? சரி சரி, வீட்டுக்கு போ. வயசுக்கு வந்த பொண்ணுங்க இப்படி ஊரை சுத்திட்டு இருக்க கூடாது.
ஆனா அத்தை, நான் உங்க வீட்ல வேலை செஞ்சிருக்கேன். அதுக்காக எனக்கு கொஞ்சம் பணமாவது கொடுங்க.
அட கடவுளே, என்ன பொண்ணு இவ? சின்ன வேலை செஞ்சதுக்கு பணம் கேட்டுக்கிட்டு இருக்க. டேபிள்ல தக்காளிக்கு கீழே ஒரு அஞ்சு ரூபாய் வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு நீ உன் வீட்டுக்கு போய் சேரு.
சவிதா தன்னோட பழைய புத்தகங்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் கடையில வித்துட்டா. அதுல அவளுக்கு இருநூத்தம்பது ரூபாய் கிடைச்சது. கடலை மாவும் எண்ணெயும் வாங்கிட்டு அவ பக்கோடா செஞ்சு அத மார்க்கெட்ல விக்க ஆரம்பிச்சா.
இனிமே பணத்துக்காக நான் இந்த வேலையை தான் செய்யணும் போல இருக்கு. இருநூத்தம்பது ரூபாய் பக்கோடா வித்ததுக்கு அப்புறம் எனக்கு ஐநூறு ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நாள்லயே நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெடி பண்ணிடுவேன்.
பணத்தை கொண்டு போய் கட்டுறதுக்காக சவிதா தினமும் காலையில ஸ்கூலுக்கு போவா. ஸ்கூல்ல வேலை செஞ்சு அப்புறமா சீக்கிரமா வந்து பக்கோடா ரெடி பண்ணி மார்க்கெட்ல கொண்டு போய் வித்துருவா. கொஞ்ச நாள்லயே அவ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்துட்டா. அதை எடுத்துக்கிட்டு சவிதா பிரின்சிபலோட ஆபீஸ்ல இருந்த கோச்ச சந்திக்க போனா.
சார், நான் பணத்துக்கான ஏற்பாடு பண்ணிட்டேன். ப்ளீஸ் எனக்காக நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. நான் கிரிக்கெட் பிராக்டிஸ் பண்ணி இந்த நாட்டோட பேரை காப்பாத்துவேன்.
சபாஸ், வெரி குட். நான் உன்னுடைய பேரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன். இன்னையிலேருந்து ஒரு மாசம் நான் ஊர்ல இருக்கிற வரைக்கும் சரியா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஸ்கூல்ல இருக்க பிளே கிரவுண்டுக்கு வந்துரு. அங்கதான் உனக்கு ப்ராக்டிஸ் நடக்கும்.
அடுத்த நாள்ல இருந்து சவிதா ஸ்கூலோட பிளே கிரவுண்ட்ல கிரிக்கெட் பிராக்டிஸ பண்ண ஆரம்பிச்சா. அந்த கோச்சோட இன்ஃபுளுயன்ஸ்னால கிராமத்து டோர்னமெண்ட்ல அவ உடனே செலக்ட் ஆயிட்டா. அதுல அவ ரொம்ப நல்லா விளையாடினா. அதுக்காக அவளுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசும் கிடைக்குது.
இனிமே நான் எனக்காக புது பேட், ஷூஸ், அப்புறம் ட்ரெஸ்ஸும் வாங்கிக்க போறேன். இனிமே நான் முன்ன விட ரொம்ப நல்லா விளையாடுவேன்.
இந்த விஷயம் ஜெயாக்கு தெரிய வந்ததும் அவ ரொம்ப வருத்தப்பட்டு அழ ஆரம்பிச்சா. அவ அவளோட அப்பா கிட்ட பிடிவாதம் பிடிச்சா. ஏதாவது செஞ்சு சவிதாவோட விளையாட்டை நிறுத்த சொன்னா. அவங்க எல்லாரும் சவிதாவோட வீட்டுக்கு போனாங்க.
என்ன மாமா இது? எங்க அப்பா என்ன உங்களுக்கு மாசம் மாசம் கம்மியா சம்பளம் தராரா என்ன? பின்னையே சவிதாவை அங்கங்கன்னு வேலைக்கு அனுப்பி பணம் சம்பாதிக்கிறீங்க. இது இந்த கிராமத்தோட கௌரவ பிரச்சனை. நீங்க இவருக்கு கொடுக்கற சம்பளத்தை கொஞ்சம் அதிகம் பண்ணி கொடுங்க.
அட என்னென்ன, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இப்படி வயசுக்கு வந்த பொண்ணை இங்கேயும் அங்கேயும் அலைய விட்டுட்டு இருக்கீங்க. அவ இந்த கிராமத்து பொண்ணு, அவளுக்கு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுங்க. இல்லனா அவளால நமக்கு தான் பிரச்சனை. அப்புறமா யார்கிட்டயும் முகத்தை கூட காட்ட முடியாது. நடக்க போற விஷயத்த முன்னாலே சொல்லிட்டேன்.
அவங்க போனதுக்கு அப்புறம் சவிதாவோட அம்மா அப்பாக்கு அந்த விஷயம் தெரிய வருது. அதாவது சவிதாவுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு கிடைச்சிருக்குன்னு. அவங்க அந்த பணத்தை அவகிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க.
என்ன சவிதா, உனக்கு வெக்கமா இல்ல? கிராமத்து பொண்ணா இருந்துகிட்டு ஆம்பளை பசங்க விளையாட்டு விளையாடிட்டு இருக்க, ஒவ்வொரு ஊரா போய் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்க.
என்ன எங்க மானத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டியா?
இவ்ளோ பணத்தை வச்சுட்டு நீ என்ன பண்ண போற? நான் உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கேனா? மூணு வேளை நல்லா சாப்பிடறல்ல, இந்த பணத்தை வச்சுட்டு எனக்காக ஒரு புது சைக்கிள் வாங்க போறேன். நீ பேசாம வீட்லயே இரு. வெளியில எங்காவது கிளம்பி போனேன்னா உன் காலை உடைச்சு போட்டுருவேன், ஜாக்கிரதை. நாம ஏழைங்க தான், ஆனா கௌரவத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்பா அம்மா சொன்ன வார்த்தையை கேட்டு சவிதா ரொம்ப வருத்தப்பட்டா. அப்புறம் அவ அவளோட கோச் கிட்ட போனா.
சார், நான் ஜெயிச்சதுல யாருமே சந்தோஷப்படல சார். இதுக்கப்புறம் நான் விளையாடவே முடியாது. பேரும் புகழும் வாங்குற அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல போல இருக்கு. என் கனவு என்னைக்குமே நிஜமாகாது. எங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னால அவர் வார்த்தையை மீற முடியாது.
இங்க பாருமா, அவங்க எல்லாரும் படிக்காதவங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. வீட்டுக்குள்ள இருக்கிறது வைரங்கிறது அவங்களுக்கு தெரியல. நீ இந்த நாட்டோட பேரையே காப்பாத்த முடியும். நீ உறுதியான மனசோட இரு. என்னை முழுமையா நம்பு. நான் உன்னை சிட்டிக்கு கூட்டிட்டு போறேன். நான் உன்னை கண்டிப்பா இந்தியாவோட டீம்ல ஜாயின் பண்றேன் பாரு.
சவிதா அவ அப்பா அம்மா கிட்ட கோச் சொன்ன விஷயத்த சொன்னா. அவங்க அவள பயங்கரமா திட்டினாங்க. ஆனா அவளோட தங்க மீனா மட்டும்
அக்கா, நீ அதெல்லாம் விட்டு தள்ளிடு. நீ அந்த அங்கிள் கூட போயிடு. உன் கனவுகளை நிஜமாக்கு. நான் உன் கூடவே இருப்பேன். எனக்கு உன் திறமை மேல நம்பிக்கை இருக்கு.
தங்கச்சி சொன்னதை கேட்டு சவிதா அவ அப்பா அம்மாக்கு ஒரு லெட்டர் எழுதினா.
அப்பா, நான் என்னோட வளமான எதிர்காலத்துக்காகவும் இந்த நாட்டோட பேரையும் காப்பாத்த போறேன். ஒருவேளை என்னால முடியலன்னா என்னைக்குமே உங்களை தேடி நான் வரவே மாட்டேன். உங்க பொண்ணு மேல நம்பிக்கை வைங்க.
அவ கோச்சோட சேர்ந்து நகரத்துக்கு போயிட்டா. கிராமம் முழுக்க எங்க திரும்பினாலும் இவ பேச்சுதான். சவிதா எப்படி கோச்சோட சேர்ந்து நகரத்துக்கு போயிட்டாளே? சவிதாவோட அப்பா அம்மாவுக்கு எல்லா இடத்துலயும் அவமானத்தை சந்திக்க வேண்டியதா போச்சு.
இதோ பாரு சவிதாப்பா, உங்களுக்கு முன்னாடியே சொன்னல, அவளை கொஞ்சம் கவனமா பாத்துக்க சொன்னி சொன்னேன்ல. கடைசியில இப்ப என்ன ஆச்சுன்னு பார்த்தல. இனிமே உங்க வீட்டுக்கு யாரும் வந்து போக மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சபிதா செத்து போயிட்டா சார். இனிமே அந்த பொண்ணோட முகத்தை நான் பார்க்கவே மாட்டேன். அவளால என்னோட மான மரியாதையெல்லாம் போச்சு. அதனாலதான் ஜனங்க பெண் குழந்தையே வேண்டாம்னு நினைக்கிறாங்க போல் இருக்கு.
இன்னொரு பக்கம் நிறைய விதவிதமான டோர்னமெண்ட்டை பார்த்து ரசிச்ச சவிதா இந்தியன் டீம் செலெக்ஷனுக்காக கடுமையா உழைக்க ஆரம்பிச்சா.
கமான் சவிதா, ராத்திரி பன்னெண்டு மணி ஆச்சு. எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவ?
சார், நாளைக்கு இந்தியன் டீமோட செலெக்ஷன் நடக்க போகுது. அதுல நான் மட்டும் செலக்ட் ஆகலைன்னா அதுக்கப்புறம் என் குடும்பத்தாளுங்க முகத்துல என்னால முழிக்கவே முடியாது.
அடுத்த நாள் கிரிக்கெட் டீம் செலெக்ஷன்ல சவிதாவோட அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ பார்த்து அவள டீம்ல செலக்ட் பண்ணாங்க. டிவில சவிதா விளையாடுறத பார்த்து பாராட்ட ஆரம்பிச்சதும் அங்க இருந்தவங்க எல்லாம் நிஜமாவே ஆச்சரியப்பட்டாங்க.
அட, இது என் பொண்ணாச்சே, என் பொண்ணு சவிதா. பாத்தீங்களா ஐயா, அவ என் பேர் மட்டும் இல்ல, நம்ம நாட்டோட பேரையே காப்பாத்திட்டா. அடேங்கப்பா, அவ உன்னோட பொண்ணு மட்டும் இல்லப்பா, அவ இந்த கிராமத்தோட பொண்ணு. அவ உன் பேரை மட்டும் காப்பாத்தல, ஒட்டுமொத்த கிராமத்தோட பேரையே காப்பாத்திட்டா.
அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ்னால சவிதாவை டீமோட கேப்டனா செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் அவளோட அப்பா அம்மாவை சந்திக்கிறதுக்காக அவ கிராமத்துக்கு திரும்ப வந்தா. ஒட்டுமொத்த கிராமமும் சேர்ந்து சவிதாவை வரவேற்த்தாங்க. அப்புறம் ஜெயாவும் டிவி ஆளுங்க முன்னாடி தன் கையாலேயே அவளுக்கு மாலையும் போட்டா. நிஜமாவே கண்கொள்ளா காட்சியா இருந்தது.
இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் சவிதா என்னோட பிரியமான உயிர் தோழி.
அவ சின்ன வயசுல என் மடியில தான் உட்காந்து விளையாடுவா. அவ தான் என்னோட கண்மணி. இவ அப்பா கூட நான் சின்ன வயசுல நிறைய வாட்டி கபடி விளையாடி இருக்கேன். அம்மாடி, நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னை மன்னிச்சிருமா.
சவிதா தன்னோட அப்பா அம்மாவை கட்டி அணைச்சுக்கிறா. அப்புறம் அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நகரத்துக்கு போயிட்டா. எல்லாருமே அவள நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. நம்ம கிராமத்தோட பொண்ணு இந்தியன் அணிக்கு கேப்டனா மாறிட்டா.